வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். குன்னண்டார் கோயில் மற்றும் பொன்னமராவதி பகுதிகளில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கோழி வளர்ப்பு பயிற்சி. புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக நேற்று நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு குன்னண்டார் கோயில் மற்றும் பொன்னமராவதி ஆகிய வட்டாரங்களில் பத்துக்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கோழி வளர்ப்பு பயிற்சி நடைபெற்றது. இப்பயிற்சியில் கோழி வளர்ப்பு, அதனை பாதுகாப்பும் முறை, அதன் மூலம் வருமானத்தை எப்படி ஈட்டுவது என்று பலவிதமான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. அதுமட்டுமல்லாமல் இரண்டு கோழி வளர்ப்பு தொகுப்புகளுக்கு ஒரு நபருக்கு தலா ஐம்பது கோழிக்குஞ்சுகள் வீதம் ஒரு மாத வயதுடைய ஆயிரம் கோழிக்குஞ்சுகள் முதல்கட்டமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு கால்நடை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குனர் மற்றும் இணை இயக்குனர் திருமதி கே சுருதி கலந்து கொண்டு கோழிகுஞ்சுகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் பவுன்ராஜன் கோழி வளர்ப்பு பற்றி பயிற்சியளித்தார். பின்பு பட்டறிவு பயணமாக கோழி வளர்ப்பு கொட்டகைகளமைவிடங்களுக்கு அழைத்துச் சென்று கோழி வளர்ப்பு மற்றும் பராமரித்தல் முறை பற்றி விளக்கமளித்தார். நிகழ்ச்சியில் வாழ்வாதாரம் உதவி திட்ட அலுவலர் கவியரசன் கலந்து கொண்டார். பயிற்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட வள பயிற்றுனர் கருப்பையா செய்திருந்தார். வாழ்வாதாரம் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் உஷா, சுபா, சுய உதவி குழுக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் வாசன்.
ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு மேல அது இந்த மழை காலத்துக்கு எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, ட்ரைனிங்ல உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி இன்னும் ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பா நீங்க பாத்துக்கணும், ஓகேவா? கோழி குஞ்சோட லைஃப்பை வந்து நீங்க ஃபுல்லா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. எதுவும் லாஸ் இல்லாம பாத்துக்கணும், இறப்பு இல்லாம பாத்துக்கணும், சரியா? அது கொஞ்சம் கவனமா வந்து கேர் பண்ணி பாத்துக்கோங்க. ம்.
ட்ரைனிங் வந்து நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓகே.
நாங்கள் ஃபீல்டில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். பட் ஆனால் எங்கே டாக்டர்ஸ் தெரியாது, எங்கே எக்யூப்மெண்ட்னு தெரியாது, எங்கே வாங்குறதுன்னு தெரியாது.
ம்.
ஒன்ஸ் அவங்க வந்து வழிகாட்டுனாங்க, அவங்க பண்ணலாம்.
கான்ட்ராக்ட் தான் லைவ் வந்து அவங்க வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது சிம்பிள் மெத்தட் தான்.
அது லைவாக பார்த்துட்டாங்க.
உங்களுக்கு ட்ரைனிங்.
அவங்க அதனால
ட்ரைனிங்கிறது வேற எதுவும் நினைச்சிட்டு கூடாது.
ம்
கோழி குஞ்சு தான்.
அது அனௌன்ஸ் பண்றாங்க போதும் மிஷினரி தான் பண்றாங்க.
ஆ.
ஆனா நிறைய பேர் சிம்பிளாவே இருக்காங்க. எங்களுக்கு அந்த ஒரு சிம்பிளா பண்ணணும் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். புரிஞ்சுப்பாங்க.